ஜெய் சத்குருநாதா. பாபாவுடைய ஆரத்திகள்ல ஷிரடி மாஜே பண்டரபூர சாயி பாபா ரமவர பாபா ரமவர சாயி பாபா ரமவர சீரடியே பண்டரிபுரம் சாயியே எங்கள் விட்டல் சீரடியே பண்டரிபுரம் சாயியே எங்கள் விட்டல். இதை யார் எழுதுனா அப்படின்னா தாஸ்குண மகாராஜ் எழுதினார் அப்படின்றது எல்லா பக்தர்களுக்கும் தெரியும். ஆனால் அவர் பாட்டு எழுதினார் பாபா கிருப்பையால. ஆனால் அந்த பாட்டுக்கு தகுந்தாற் போல ஒரு குக்கிராமத்தை, அதாவது ஷிரடின்ற குக்கிராமத்தை பண்டரிபுரமாக மாற்றியது யார் அப்படின்னு ஒரு கேள்விக்குறி வச்சோன்னு வைங்களேன். அந்த கேள்விக்கான பதில் அன்னை ஸ்ரீ ராதா கிருஷ்ணமாயி. என்னப்பா அப்படியா? வாஸ்தவத்துல அன்னை ராதாகிருஷ்ணமாயி பண்டர்பூர் கஷேத்திரத்துல இருந்து ஷிரடிக்கு வந்தாங்க. அப்படி வந்த உடனே பாபா அன்னை அவர்களுக்கு சாட்சாத்து பண்டரிநாதனாகவே தரிசனம் கொடுத்தார். அன்னைக்கு முடிவு பண்ணாங்க, இதுதான் என்னுடைய பண்டர்பூர் அப்படின்னு. சாய்நாதர் தான் என் விட்டல்ன்றதை உணர்ந்தாங்க. அன்றைக்கு அம்மா ஒரு சங்கல்பம் எடுத்தாங்க. என்ன அப்படின்னா, பாபா சாதாரணமா ஒரு குக்கிராமத்துல வாழ்றார், இது எதிர்காலத்துல பெரிய புண்ணிய கஷேத்திரமா ஆக போறது, நம்மள மாதிரி பக்தர்கள்லாம் வரப்போறோங்கிறத தூர திருஷ்டி பார்வையில ஞானத்துல உணர்ந்த அன்னை ராதாகிருஷ்ணமாயி ஒரு கஷேத்திரமாக ஆக்கணும், ஒரு தீர்த்தமாக மாத்தணும், ஒரு சமஸ்தானமாக மாத்தணுங்கிறதுக்காக ஒரு பெரியதான சங்கல்பத்தை எடுத்து பண்டர்புரி கஷேத்திரத்துல நடக்கக்கூடிய 4 வேளை ஆரத்திகள், வைபவங்கள், திருவிழாக்கள், ஊர்வலங்கள் அனைத்தையுமே ஷிரடியிலையும் கொண்டுட்டு வரணுங்கிறதுக்காக ஏனைய சேவைகளை புரிந்து பாபா கிட்ட வந்த பெரிய பெரிய அதிகாரிகள், அடியார்கள், சிறு சிறு பக்தர்கள் அனைவரையும் ஒன்று கூட்டி பேசி அவர்களுக்கு இதெல்லாம் எடுத்து சொல்லி பண்டரிபுரமாகவே மாத்திரத்துக்கு ஏதுவாக பற்பல விதமான சேவைகளை புரிந்து இன்னைக்கு ஷிரடியை பண்டரிபுரமா ஆக்கியிருக்காங்க அன்னை ஸ்ரீ ராதா கிருஷ்ணமாயி. ஆகையினால பாட்டு பாடினார், ஆனா செயல்முறைப்படுத்தினது அன்னை ராதா கிருஷ்ணமாயிங்கிறத நம்ம யாரும் மறந்துடக்கூடாதுன்றதுக்காக இந்த ஒரு விஷயத்த உங்க எல்லாருக்கும் சொல்றேன். ஓம் சாய்ராம்.